நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். இன்றைய தினம் தராவீஹில் ஓதப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு வசனம், ஃபல்யல்ஹகு கலீலம் வல்யபகு கசீரா, குறைவாக சிரிக்கட்டும் அதிகமாக அழட்டும் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வசனத்தை இறக்கி அருள்கிறான். அதன் அடிப்படையில் இன்றைய தினம் நாம் இஸ்லாம் நமக்கு சிரிக்க சொல்கின்றதா அல்லது அதிகமாக அழச் சொல்கிறதா என்பதை பற்றி தான் சிந்தித்து உணர்வது அவசியம். ஒரு முஸ்லீம், ஒரு முஃமின் சந்தோஷமா கவலையா என்று வருகின்ற பொழுது கவலையை தேர்ந்தெடுக்க வேண்டும். சிரிப்பா அழுகையா என்று வருகின்ற பொழுது அழுகையை தேர்ந்தெடுக்க வேண்டும். அதற்காக இஸ்லாம் முற்றிலுமாக சந்தோஷப்படக்கூடாது என்பதாக சொல்லவில்லை. முழுக்க முழுக்க சிரிக்கவே கூடாது, அழுது கொண்டே இருக்க வேண்டும் என்றும் சொல்லவில்லை. சிரிப்பை விடவும் சந்தோஷத்தை விடவும் அதிகமாக அழுகையும் மறுமை குறித்தான கவலையும் நம்மிடத்தில் அதிகமாக இருக்க வேண்டும் என்பதாக இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு அழகாக சொல்லித் தருகிறது. அதன் அடிப்படையில் தான் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் சஹாபாக்களை உலகத்தை விட்டும் உலகத்தின் மீதான மோகத்தை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து மறுமை குறித்த சிந்தனையும் மறுமைக்கான அந்த பயத்தையும் சஹாபாக்கள் உள்ளே திணித்து கொண்டே இருந்தார்கள் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்று ஒரு நாள் அப்படித்தான் சஹாபாக்கள் சிரித்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். சபையில் நடந்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை இது: நான் நீங்கள் பார்க்காதவற்றையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறேன், உங்களுக்கு கேட்காத விஷயங்கள் எல்லாம் எனக்கு கேட்டுக்கொண்டிருக்கிறது, எனவே நீங்கள் அதிகமாக சிரிக்க வேண்டாம். லவ் தஅலமூன மா அஅலம், எனக்கு தெரிந்ததெல்லாம் உங்களுக்கு தெரிந்துவிட்டால் லலஹித்தும் கலீலன் வல பகீத்தும் கசீரா, குறைவாக மட்டும்தான் சிரிப்பீர்கள், அதிகமாக அழ ஆரம்பித்து விடுவீர்கள். அந்த அளவிற்கு மறைவான விஷயங்கள் எனக்கு காட்டப்படுகிறது. தினந்தோறும் வானம் சுமை தாங்க முடியாமல் மலக்குமார்களின் இபாதத்துகளின் மூலமாக சஜ்தாக்களின் மூலமாக அது சுமை தாங்க முடியாமல் கத்திக் கொண்டிருக்கிறது. அதன் கதறல் சத்தம் என் காதுகளிலே கேட்டுக்கொண்டிருக்கிறது. எனவே அதிகமாக நீங்கள் சிரிக்க வேண்டாம் என்பதாக எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அந்த மறைவான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரிந்துவிட்டால் உலகில் நீங்கள் இன்பப்படுவதற்கு சந்தோஷப்படுவதற்கு எல்லாம் உங்களிடத்திலிருந்து நின்றுவிடும். சந்தோஷமாக மனைவியோடு நீங்கள் இருக்க முடியாது, குழந்தைகளோடு நீங்கள் விளையாட முடியாது. வல ஹரஜ்தும் இல சுஅதாத்தி தஜாரூன இலல்லாஹ், கண்ணும் காணாத இடத்திற்கு சென்று அல்லாஹ்வே கதி என்பதாக நீங்கள் மாறிவிடுவீர்கள். அந்த அளவிற்கு உலகத்தில் நீங்கள் இருந்தாலும் நீங்கள் பார்க்காத விஷயத்தை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன், என்னை பார்த்து நீங்கள் உலகத்தை துடைத்து எறிந்து விடுங்கள் என்பதாக எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். ஏன் சிரிக்கக்கூடாது? சிரிப்பின் சமயத்திலே நமக்கு மறுமை என்பது ஞாபகம் வராது. அதுதான் நாயகம் நமக்கு சொல்லி காண்பித்தார்கள். ஈயாக்க வ கஸ்ரத்தல் திஹிக், அதிகமாக சிரிக்காதீர்கள், உங்களை எச்சரிக்கிறேன். ஃபஇன்னஹு யுமீத்துல் கல்ப வ யுத்ஹிபு பினூரில் வஜ்ஹி, உங்கள் உள்ளத்திலே இருக்கின்ற எல்லா விதமான இன்பத்தின் மூலமாக உங்கள் கல்வை அது மரணிக்க செய்துவிடும், உங்கள் முகத்தில் உள்ள அழகை அது போக்கிவிடும். எனவே நீங்கள் அதிகமாக அழுங்கள். அழுகை வரவில்லையா, ஃபைல்லம் தபுக்கு ஃபதபாக்கு, அழுகை வரவில்லை என்றாலும் பரவாயில்லை, அழுவதை போன்று நடிக்கவாது செய்யுங்கள். துவா கேட்கும் பொழுது அழுக வேண்டும். அந்த அழுத கண்களை அல்லாஹு தாலா நரகத்தை விட்டும் பாதுகாக்கிறான் என்பது ஹதீஸ். உலகத்திலே அல்லாஹு தாலாவிற்கு இரண்டு துளிகள் மிகவும் பிடித்தமானது, விருப்பத்திற்குரியது. ஒன்று அல்லாஹ்வின் பாதையிலே சிந்திய இரத்தம், போர்க்களத்திலே உயிரை விடுவதற்காக வேண்டி போர் செய்கின்ற அந்த போராளிகளின் இரத்தம் அல்லாஹ்விற்கு மிகவும் பிடித்தமானது. இரண்டாவது அடியார்கள் துவாவின் மூலமாக சிந்துகின்ற அந்த கண்ணீர். அதனால்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த கண்ணீரின் பரக்கத்தினால் ஒரு நபரை நரகத்தை விட்டே பாதுகாக்கிறான் என்பதாக சொல்லி காண்பிக்கின்றார்கள். மறுமை நாளிலே ஒரு அடியான் உலகத்தில் யார் அதிகமாக சிரிக்கிறார்களோ மறுமையில் அழுவார்கள் என்பது நிதர்சனமான ஒரு உண்மை. ஹதீஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கிறார்கள். மறுமையில ஒரு மனிதன் அழுது அழுது நரகத்திலே அவனுடைய ரத்தம், அவனுடைய கண்ணில் உள்ள கண்ணீர்கள் முழுவதுமாக துண்டிக்கப்பட்டுவிடும். தண்ணீர் வற்றி போனதும் அவன் உடலில் உள்ள இரத்தமே கண் வழியாக வடிய ஆரம்பித்துவிடும். அவன் கண்ணீர் இரத்தமாக மாறும். அழுது அழுது ஃபதகர்ரஹல் உயூன், அவன் கண்களில் கோடு விழுந்துவிடும். அந்த இரத்தத்தின் வடுவின் மூலமாக கண்களில் கோடு விழுந்துவிடும். அவன் சிந்துகின்ற அந்த இரத்தத்தின் மூலமாக அந்த நரகத்திலே ஒரு கப்பலையே அதிலே மிதக்க விட்டு விடலாம். அந்த அளவிற்கு அதிகமாக அவன் அழுகுவான் என்பதாக எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்த வார்த்தை நமக்கு பயத்தை ஏற்படுத்த வேண்டும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் எவ்வளவு விஷயங்களை பார்த்துள்ளார்கள், அதுவெல்லாம் நமக்கு தெரியவில்லை. தெரியாததின் காரணமாகத்தான் நாம் உலகே கதி என்பதாகவும் மறுமையை மறந்தும் வாழ்கின்றோம். இந்த ஒரு ஹதீஸ் நம் ஞாபகத்தில் வந்துவிட்டாலே போதும், நமக்கு உலகம் எந்த அளவிற்கு தூரமாக வைத்து பார்க்க வேண்டும் என்பதாக தெரிந்துவிடும். ஃபைன்ன துன்யா ஹுலிகத்து லக்கும், உலகம் உங்களுக்காக வேண்டி படைக்கப்பட்டுள்ளது. வ அன்தும் ஹுலிகத்தும் லில் ஆஹிரா, நீங்கள் மறுமைக்காக வேண்டி படைக்கப்பட்டுள்ளீர்கள். தேவையான அளவிற்கு மட்டும் உலகத்தை எடுத்துக்கொண்டு உங்களை முழுக்க முழுக்க மறுமைக்காக வேண்டி அர்ப்பணிக்க வேண்டும். அப்படி அர்ப்பணித்தால் நாம் தான் வெற்றியாளர்கள். இதுதான் இமாம் ஹசன் பசரி ரஹிமஹுல்லாஹ் அவர்களும் தன்னுடைய பொன்மொழியின் மூலமாக சொல்லி காண்பிக்கிறார்கள். ஒரு முஃமின் காலை கண் விழிக்கும் பொழுதும் மாலை நேரத்தை அடைகின்ற பொழுதும் எப்பொழுதும் கவலையாகவே இருக்க வேண்டும். இடைப்பட்ட நேரத்திலே அவனுக்கு சந்தோஷம் கிடைப்பதற்கான வாய்ப்பே கிடையாது. ஏனென்றால் அவன் பைன தன்பின் கதுமல்லா லா எத்ரி மல்லாஹு யஸ்னஉ ஃபீஹி, கடந்த காலத்தில் நிறைய பாவங்களை செய்திருப்பான். அந்த பாவத்திற்கு அல்லாஹ் நம்ம என்ன செய்ய போகின்றானோ என்று நிகழ்காலத்தில் அவன் நினைத்து வருந்த வேண்டும். அப்ப எங்கே அவனுக்கு சந்தோஷம் வரும்?
மறுபக்கம் வபைன அஜலின் கது பக்கிய லா எத்ரி மா யுசீபு ஃபீஹி மினல் மஹாலிக், எதிர்காலத்திலே இன்னும் என்னவெல்லாம் பாவம் இவன் செய்வான் என்பது இவனுக்கு தெரியாது, என்னவெல்லாம் முசீபத் இவனை அடையும் என்பது இவனுக்கு தெரியாது. அப்ப எப்படி அவன் சிந்திக்க முடியும்? நிகழ்காலம் மட்டுமே உண்மை. அந்த நிகழ்காலத்தில் முழுக்க முழுக்க அவன் கவலையின் மூலமாக அழுகையின் மூலமாகவே சந்திக்க வேண்டும் என்பதாக ஹசன் பசரி ரஹிமவுல்லா அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வளவு விஷயங்களை சொன்னதுக்கு அப்புறம் சஹாபாக்கள் எப்படி இருப்பார்கள்? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு காடுகளிலே சென்று கொண்டிருந்த பொழுது ஒரு பறவையை பார்க்கிறார்கள். தூபா லகி யா தொய்ர் தஜ்லிசு வ ததீரு வ தஅகுல், இஷ்டம் போல் பறக்கின்றாய், இஷ்டம் போல் எல்லா இடத்திலும் உட்காருகிறாய், நினைத்ததெல்லாம் சாப்பிடுகின்றாய். லைசா அலைக ஹிசாபுன் வலா அதாபுன், உனக்கு கேள்வி கணக்கும் கிடையாது, உனக்கு எந்த விதமான வேதனையும் கிடையாது, நிம்மதியாக இருக்கிறாய். யா லைத்தனி குன்து மிஸ்லுக, உன்னை போன்று நான் பறவையாக இருந்திருக்க வேண்டுமே. மனிதனாக பிறந்ததினால் எவ்வளவு சட்டங்களை பின்பற்ற வேண்டும், மறுமை குறித்த பயத்தில் வாழ வேண்டும் என்பதாக சொல்லி காட்டுவார்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. மறுபக்கம் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, நான் ஒரு ஆடாக இருந்திருக்க வேண்டும், ஒரு வீட்டிலே வளரக்கூடிய ஆடையாக இருந்திருந்தால் வரக்கூடிய விருந்தாளிக்கு என்னை சமைத்து கொடுத்திருப்பார்களே. யா லைத்தனி குன்து பஅதி ஷிவாஅன், என்னில் சிலது பொறிக்கப்பட்டு விருந்தாளிக்கு கொடுக்கப்பட்டிருக்க வேண்டும். வ பஅதுஹு கதீதன், என்னில் சிலது காய வைக்கப்பட்டு உப்புகண்டமாக போடப்பட வேண்டுமே என்பதாக சொல்லி காட்டுவார்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. மூன்றாவது ஒரு சஹாபி அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்வார்கள், நான் யாலைத்தனி குன்து ஷஜரத்தன் துஅதது, ஒரு மரமாக வெட்டப்பட வேண்டும், வதுக்கலு சமரத்தி, அல்லது என்னுடைய பழங்கள் எல்லாம் சாப்பிடப்பட வேண்டும். மனிதனாக பிறந்ததினால் பலவிதமான கஷ்டங்கள் அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகிறது, நான் இவ்வாறு ஒரு ஜந்துவாக இருந்திருக்க வேண்டுமே என்பதாக ஆசைப்படுவார்கள் சஹாபா பெருமக்கள். அந்த அடிப்படையிலே நமக்கு பொக்கிஷமான ஒரு மாதம் வந்திருக்கிறது. வீணான நேரத்தில் வீணான விஷயங்களில் நம் நேரத்தை கழிக்காமல் முழுக்க முழுக்க அல்லாஹ்வின் நினைவிலேயும் அல்லாஹு தாலா அவன் சொல்லிக் கொடுத்த குர்ஆனின் மூலமாகவும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கையின் மூலமாகவும் நாம் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தௌஃபீக் செய்வானாக.